அன்பை கொடுத்து அன்பை பெறுவோம் என்ற நற்சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ஒரு தந்தை மகன் அவங்களுடைய உரையாடல் கதையாக இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது ஒரு தந்தை மகனும் உரையாடிட்டு இருப்பாங்க. அப்ப மகன் குட்டி பையன், அவன் ஒரு 5th standard படிப்பான். அவன் அவங்க அப்பாட்ட கேட்பான், அப்பா இன்னைக்கு நான் ஸ்கூல்ல பசங்கெல்லாம் சண்டை பட்டிக்கிட்டு நீ தாண்டா எனக்கு வில்லன், நான் தாண்டா உனக்கு வில்லன் அப்படியே சண்டை பெருசா போட்டுட்டாங்கப்பா. அந்த மாதிரி என்னப்பா மற்றவங்களை போய் வில்லன் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் ஹீரோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்கப்பா எனக்கு. அப்புறம் நம்ம சொந்தக்காரங்கள கூட எனக்கு அவனை பிடிக்காது இவனை பிடிக்காதுன்னு நிறைய நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களாப்பா. ஏன் ஒருத்தவங்களை நம்ம வில்லன் அப்படின்னு நினைக்கணும், ஏன் நம்ம இன்னொருத்தவங்களை ஹீரோன்னு நினைக்கணும், இந்த டவுட் எனக்கு இருக்குப்பா அப்படின்னு கேட்பானாம். உடனே அவங்க அப்பா சொல்லுவாராம், நல்ல அருமையான கேள்விடா, நான் இதுக்கு உனக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஆனால் நான் இப்போ நேராக உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் புரியாது, நான் உனக்கு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்கிருந்து நான் உனக்கு இதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாராம். அது வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாராம் அவங்க அப்பா தன்னுடைய மகன்கிட்ட. சரிப்பா அப்படின்னு சொல்லிடுவாராம். வேணாம். கொஞ்ச நாள் போய் திரும்பி, அப்பா நம்ம என்னைக்குப்பா எங்கேயோ அழைச்சிட்டு போற, நீங்களே என்னைக்குப்பா போறோம் அப்படின்னு சொன்னா கேட்பானாம். போலாண்டா, சமயம் வரக்குள்ள நிச்சயமா நான் அவனை அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு நாள் திரும்பியும், அப்பா இன்னைக்கு சண்டே தானே போலாமாப்பா? ஆமாப்பா நானே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் இன்னைக்கு. எங்கப்பா போகிறோம் அப்படின்னா, ஒரு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போகிறோம், அது ஒரு ஃபாரஸ்டில் இருக்குது. நம்ம அங்கே ஒரு ட்ரீல ஒரு ஹட்டுப்பா, இந்த இதில் தான் நம்ம ஒரு நாளைக்கு ஸ்டே பண்ண போகிறோம், அங்கே போயிட்டு வரலாம், அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போவாராம். அது ஒரு சின்ன ஃபாரஸ்ட் மாதிரி. அதில் அந்த மரத்து மேலே போயிடுவாங்க. போயிட்டு அதில் ஹட்டில் அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும் அங்கே தங்கி இருப்பாங்க. அப்போ அவங்கள சுற்றி இருக்கிற இடம் நிறைய செடி கொடியெல்லாம் இருந்து நிறைய புல்வெளியெல்லாம் உள்ள அழகான ஒரு தோட்டம் மாதிரி இருந்திருக்கு அந்த இடம். அதில் பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதில் ஒரு ஆடு வந்து அந்த புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த ஆட்டை பார்த்தா நல்லா க்யூட்டாக வெள்ளை ஆடு அழகாக இருக்கும். அப்போ அந்த பையன், பாருங்கப்பா அந்த ஆடு அது பாட்டில் அழகாக புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பான்னு காட்டுவானாம். ஆமாம்ல நல்லா இருக்குல்ல, புல்லும் தலை தலைன்னு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவாராம் அவங்க அப்பா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு சத்தம் வருமா. அப்பா புள்ளி வர சத்தம் கேட்குதுப்பா அப்படின்னு சொல்லுவானாம். ஆமாண்டா புள்ளி தான் வருது, பயமா இருக்குல்லப்பா அப்படிமானா. நம்ம மேலே தான் இருக்கோம், கவலைப்படாத, இங்கே சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அந்த புலி வந்து என்ன பண்ணுமா, அந்த ஆட்டை பிடிச்சி அடித்து சாப்பிட்டு இழுத்துட்டு போயிடுமா. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்பாராம் அப்பா, இப்ப இதுல யாரு வில்லன் நீ நினைக்கிற அப்படின்னு. அது பையன் சொல்லுவானா, இதுல என்னப்பா கேள்வி, புலிதான்ப்பா வில்லன் இந்த ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லுவானாம். இப்ப புலி ஆட்டுக்கு வில்லன், ஓகேயா, சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சென்று அவங்க அப்பா சொல்லுவாராம், இங்க புல்கள் கூட உனக்கு ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு லிவிங் திங்ஸ் மாதிரி தானேப்பா? ஆமாப்பா அப்படின்னு சொல்லுவானாம். அப்ப அந்த புல்லு தள தளன்னு வளர்ந்து அது அழகா தானப்பா இருந்துச்சு, அந்த புல்லை இந்த ஆடு சாப்பிட்டுச்சுல, அப்ப அந்த புல்லுக்கு ஆடு யாருப்பா அப்படின்னு கேட்பாராம். ஆமா இல்லப்பா, அப்ப ஆடு புல்லுக்கு வில்லன்பா அப்படின்னு சொல்லுவானாம். இப்ப உனக்கு புரியுதா? அப்ப அந்த புல்லுக்கு யாருப்பா ஹீரோ அப்படின்னு கேட்பாராம். அந்த புல்லுக்கு அந்த புலிதான்ப்பா ஹீரோ. இப்ப புரியுதா? ஆட்டுக்கு அந்த புலி வில்லன், புல்லுக்கு அந்த புலி ஹீரோ. இப்ப அது மட்டும் இல்லப்பா, இந்த புல்லு தள தளன்னு கிளம்பி இருக்குல்ல, அது என்ன பண்ணுது, இந்த மண்ணுல உள்ள சத்து தண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்குதுப்பா, பூமியில இருந்து உள்ளது எடுத்துக்குது. அப்ப பூமிக்கு அதுவும் என்னவா பண்ணுது, அதுக்கு தனக்கு வேணுங்கிறது எழுதிக்கிட்டு. இப்ப தெரியுதாப்பா, ஒருத்தருக்கு வில்லனா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஹீரோவா இருக்கிறாங்க. இப்படிதான்ப்பா கடவுள் படைப்பே இப்படிதான்ப்பா படைக்கப்பட்டிருக்கு. புல்ல ஆடு சாப்பிடணும், ஆடை புலி சாப்பிடணும். இப்படி ஒருத்தரை ஒருத்தரை அவங்க வாழ்றதுக்காக அவங்க மற்றவங்களுக்கு வில்லனாவும் சில பேருக்கு, சில பேருக்கு ஹீரோவும் தெரியுறாங்கப்பா. இப்படிதான்ப்பா மனித வாழ்க்கையும் இருக்குது. அப்ப அவங்கவுங்க வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர் சில விஷயங்களை அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சிட்டு இருக்கிறாங்கப்பா. அப்ப நல்லது கெட்டது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்பா. அதனால இவன் இப்படி இருக்கிறானே, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம புலம்பாம நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும்ப்பா அப்படின்னு அவர் சொல்லுவாராம், பையனுக்கு அட்வைஸ் பண்ணுவாராம். ஆமாம்ப்பா, நான் தெரிஞ்சிட்டேன்ப்பா, வில்லன் ஹீரோ அப்படிங்கிறது எனக்கு நல்லா கிளியரா சொல்லிட்டீங்கப்பா அப்படின்னு பையன் சொல்லுவானாம். அது ஒரு அழகான கதை மூலம் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாமளுக்கு நிறைய விஷயங்கள் பிடிக்காமலும் இருக்கும், பிடிச்சும் இருக்கும். நம்மளுக்கு சில பேர் விரோதிகளாகவும் இருப்பாங்க, சில பேர் நண்பர்களாகவும் இருப்பாங்க. இதை மாதிரி அவ வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்றதுக்கு கால ஓட்டத்துல ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது எதுக்கும் புலம்பிட்டு இவங்க அப்படி இவங்க அப்படி நம்ம புலம்பிட்டு இல்லாம நம்ம அதுலேருந்து எப்படி மீண்டு நம்ம எப்படி நல்ல விதமா வாழலாம் அப்படின்னு பார்த்து வாழ்ந்தோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை மூலம் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுற எல்லோருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.